biggbossseason nine முடிஞ்சோடனே எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாசா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. விக்ரமா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், அப்புறம் சபரியா இருக்கட்டும், இவங்க செலிப்ரேட் பண்ணாலும் நம்மளால பார்க்க முடியுது. பிபி ஜோடிகள் மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோடி are you ரெடியில யாரெல்லாம் வரப்போறாங்க, இந்த சீசனோட ரியல் கேமர் யாரு, ரியல் டைட்டில் வின்னர் யாரு, அந்த டாப் ஃபைவ் யாரு இருந்திருப்பாங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு, ரெண்டு நாள் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போறப்ப வந்து செலிப்ரேட் பண்ற வீடியோக்கெல்லாம் வந்து ஷேர் ஆயிட்டு இருக்கு. அதுல வந்து திவ்யாவோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவ்வளோ வரவே இல்லை. பார்த்தீங்கன்னா அவங்க என்ன மாதிரி செலிப்ரேட் பண்றாங்க, ஏன்னா போன சீசன் நம்ம பார்த்துருந்தோம் முத்துக்குமரனுக்கு தனியாக ஒரு ரிசார்ட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு செலிப்ரேஷன் நடந்துருந்துச்சு. அதே மாதிரி ஒரு வீடியோ வரும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா வரும். அவங்களோட ஃபேன்ஸ் மீட் இருக்க போறதா ஒரு நியூஸ்மே வந்துட்டு இருக்கு. அவங்க வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸ் மீட் இருக்கும். ஏன்னா கமருதீனே ஒரு ஃபேன்ஸ் மீட் வச்சாரு. அந்த மாதிரி வந்து எல்லா சீசன்ல இருந்து போன சீசனுக்கு முந்தின சீசன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சில நபர்கள் ஃபேன்ஸ் மீட் வச்சாங்க. போன சீசன் சௌந்தர்யா ஃபேன்ஸ் மீட் வச்சாங்க. அந்த மாதிரி எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் மீட் வந்து வச்சாங்க. கொஸ்டின்ஸும் கேட்பாங்க. அந்த மாதிரி ஃபேன்ஸ் மீட் இருக்கிறதா அவங்க சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அதுல வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கறாங்க, இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சபரி அவர்கள் காலையிலே வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து வந்துட்டாப்ல. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா மாலை போட்டு அவருக்கு வந்து சரியான வரவேற்பு. அப்புறம் விக்ரம் ஒரு சைடு பார்க்கும்போது சரியான ட்ரம்ஸை போட்டு இறங்கி குத்துறாப்ல. குத்திட்டு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போயிட்டு வேற லெவலில் செலிப்ரேஷன் அவருமே பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இவ்வளவு தூரம் வந்ததே வந்து பாத்தீங்கன்னா பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்லிட்டு இருந்தார். அவரும் பாத்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு கமருதீன் அண்ட் பார்வதி வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எப்பயோ ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்கள பத்தி இன்ன வரைக்கும் தகவலே இல்லாம இருந்துச்சு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா நேத்துல இருந்து ஒரு விஷயம் வந்து போயிட்டே இருக்கு. இந்த ஜோடி are you ரெடியில வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் பார்வதி வந்து கலந்துக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம துஷார் அரோரா கலந்துக்க போறாங்க, தியானா கலந்துக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு பேர்த்தோட பேரு தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அடிபட்டுட்டு இருக்கு. என்னை பொறுத்தளவு ஒரு சில பேர் சொன்னாங்க, அவங்க அந்த அந்த ஷோக்கு வர வேணாம், அதுல எதுவும் ரெட் கார்டு கொடுத்து அவங்கள வந்து போக வச்சிருவாங்க, அதனால அவங்க வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேன்ஸ் சொல்றாங்க. டிஆர்பிக்காக அவங்கள கூட்டிட்டு வருவாங்க, பார்வதி ஏதாச்சும் ஒரு விஷயம் பேசுவாங்க, பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா அது பூதாகரமா வெடிச்சிரும். ஏன்னா இந்த சீசன்லேயே வந்து அவங்க கண்ணில் அடிபட்டுச்சு, சபரி வந்து இது பண்ணாரு, ஒரு எல்லோ ஸ்ட்ரைக்கு எதுவுமே கொடுக்கவே இல்லை, அவர் வேணுக்குனே தான் அடிச்சேன்னு சொன்னாரு. அப்போ கூட அவங்கள எதுவுமே பண்ணவே இல்லை. ஆனா சாண்ட்ரா ஒண்ணு கிரியேட் பண்ணி பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு மட்டும் ரெட் கார்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா அது பார்வதின்றனாலதான் கொடுத்தாங்க. இதுவே வேற யாரும் இதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கார்டு கிடைச்சிருந்திருக்காது. அது ஒரு பிரச்சனையா வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணிட்டு விட்டுருப்பாங்க அப்படின்ற மாதிரி இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னவோ போங்க, இந்த சீசனோட வந்து ஒன் ஆஃப் the content கிரியேட்டரா வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட்டா கொடுக்குறவங்களா இருக்கட்டும், ப்ரோமோவா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பார்வதி அவர்கள் தான் இருந்தாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னை பொறுத்தளவு இந்த ஜோடி ஜோடிக்கு இவங்க ரெண்டு பேரும் வராங்க அப்படின்னா கண்டிப்பா டிஆர்பி பிச்சுக்கும்.
ஏன்னா நீங்களே பாருங்க, கிராண்ட் ஃபினாலே நடக்கிறத விட கிராண்ட் ஃபினாலேக்கு ரெண்டு பேர் வருவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் மிகப்பெரிய ஒரு டாக்காவே போயிட்டு இருந்துச்சு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து டிஆர்பி பிச்சுக்கும். இவங்களை தொடர்ந்து யார் வர வாய்ப்பு இருக்குன்னா கன்ஃபார்மா நான் பாக்குறது என்ன அப்படின்னா துஷார் அண்ட் வியானா, அதுக்கப்புறமேட்டு அரோரா. அரோரா வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏன்னா அவங்க படிக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் துஷார் டான்சரு, வியானாவும் கண்டிப்பா வந்து இந்த டிஆர்பி அப்படி இப்படின்னு தான் வரும். அதனால இவங்க ரெண்டு பேருமே என்னை பொறுத்த வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு. இவங்களை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பார்வதி கமருதீன் வந்தாங்க அப்படின்னா அந்த ஷோ வந்து ஹிட் ஆயிரும், டிஆர்பி பிச்சுக்கிட்டு போகும். அதுலயும் ப்ரோமோல ஃபுல்லா இவங்க ரெண்டு பேரும் தான் வருவாங்க. அதனால வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாருமே கேட்டுட்டே இருந்தீங்க, அதாவது உங்களோட டாப் ஃபைவ் என்ன, இந்த சீசன் யார் வந்து டாப் ஃபைவ் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நான் வந்து தீர்க்கமா நம்புறது என்ன அப்படின்னா, அந்த ஒரு கார் இன்சிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா நடக்காம இருந்துச்சு அப்படின்னா மேபி அது சாதுவா போயிருந்துச்சு, இல்லை அங்க ஒரு டிராமா கிரியேட் ஆகாம இருந்துச்சு, அவங்களே இறங்கி போயிருந்தாங்க, இல்லை அங்க ஒரு பிரச்சனை நடக்காம இருந்துச்சு அப்படின்னா கமருதீன் பார்வதி கண்டிப்பா உள்ள இருந்திருப்பாங்க அப்படின்னு நீங்க லிங்க் பண்ணி பாருங்க. கமருதீன் பார்வதி உள்ள இருந்தாங்க, கமருதீன் உள்ள இருந்தாரு அப்படின்னா பொட்டி கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வினோத் அவர்களை எடுக்க விட்டுருக்க மாட்டாரு. வினோத் அவர்களை வந்து கமருதீன் வந்து எடுக்க விட்டுருக்க மாட்டாரு. நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஹோல்ட் பண்ணி இருந்திருப்பாரு. கண்டிப்பா அவங்க இருந்திருப்பாங்க. இவங்க மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா டாப் ஃபைவ்க்குள்ள வந்து இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா நாலாவது இடத்துல திவ்யா அவர்கள், அப்புறமேட்டு நம்ம சபரி அவர்கள் கண்டிப்பாவே இருந்திருப்பாரு. என்னை போது சாண்ட்ராவெல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க, சாண்ட்ராவா இருக்கட்டும், நிறைய பேர் திவாகர் வந்திருப்பாரு, வியானா வந்திருப்பாங்க, இல்லப்பா இவங்க வந்திருப்பாங்கப்பா அப்படின்லாம் சொல்றாங்க, விக்ரம் வந்திருப்பாருப்பா அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் அரோரா வந்திருப்பாருன்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் அம்மன் ஜெல்லிக்கு வாய்ப்பே கிடையாது. இவங்க நான் சொன்ன மூணு பேர் மட்டும் உள்ள இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்க தான் வந்து டாப் ஃபைவ்ல இருந்திருப்பாங்க. அடுத்து சொன்ன வந்து சபரியும் திவ்யா உள்ள இருந்திருப்பாங்க. டைட்டில் யாருக்கு கிடைச்சிருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வினோத் அவர்களுக்கு தான் கிடைக்கும். தாறுமாறான ஓட்டுகள் வந்து அவருக்கு இருந்துச்சு, கண்டிப்பா அவருக்கு தான் டைட்டிலுமே கிடைச்சிருந்திருக்கும். ரன்னர் அப்பா மேபி வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்திருக்கலாம் கடைசி டயத்துல வந்து இப்ப திவ்யா வந்து தேர்ட் பொசிஷன் போயிருந்திருக்கலாம் மேபி, இல்ல ஒருவேளை செகண்டு கூட வந்திருக்கலாம், வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனா வந்து கமருதீன் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் அடுத்தடுத்த இடங்கள்ல வந்து கண்டிப்பாவே இருந்திருப்பாங்க. அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. கிராண்ட் ஃபினாலே அப்படியே ஒரு வேற ஒரு டைமென்ஷன்ல போயிருக்கும், வேற மாதிரி போயிருந்திருக்கும். கிராண்ட் ஃபினாலே மிக ஒரு டஃப்பா இருந்திருக்கும். என்னடா இப்படி இருக்க போதே திடீர்னு கடைசி நாள்ல ஓட்டுக்கள்லாம் கூட மாற வேண்டிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. அதனால வந்து கண்டிப்பா வந்து சூப்பரா போயிருந்திருக்கும். அதனால வந்து இந்த சீசன் நம்ம இதுதான் பார்க்கணும்னு இருக்கு, இவங்கெல்லாம் வெளியில போகணும்னு எழுதியிருக்கு போல இருக்கு. அதனால வந்து அவங்க எல்லாருமே வெளியில போயிட்டாங்க. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அல்டிமேட்டை பத்தி பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. அது இன்னைக்கு ஒரு அப்டேட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட் கிடைச்சிச்சு அப்படின்னா நான் அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து அதை பத்தி அட்ரஸ் பண்ண பாக்குறேன். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஜோடி இதுல வந்து பார்வதி கமருதீன் வந்தா நல்லா இருக்குமா? உங்களோட டாப் ஃபைவ் என்ன? அதையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.